வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளை தோற்கடித்த இராணுவத்தினரை கூலிப்படையாக செயல்படுகின்றனர் சவேந்திர சில்வா சீற்றம். டயானா கமகேவின் வெற்றிடத்திற்கு முஜிபுர் ரஹ்மான். ஜூலை மாதம் வெளியாகவுள்ள மின்கட்டண குறைப்பு சதவீதம் மக்களுக்கு மகிழ்ச்சி அறிவிப்பு. இலங்கையில் விமான சேவைகளை நடத்தி செல்வதில் சிக்கல், சபையில் அமைச்சர் பகிரங்கம். உலகம் முழுவதிலும் இருந்து தமது தடுப்பை திரும்பப் பெறும் அஸ்ட்ராசெனேகா. வேலைவாய்ப்பு விளம்பரங்கள் தொடர்பில் அவதானம். மக்கள் வங்கி அவசர எச்சரிக்கை. அதானி நிறுவனத்தின் காற்றாலை மின் திட்டத்தை எதிர்த்து பாரிய போராட்டம். கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பத்தொன்பது வயது இளைஞன் பரிதாபமாக உயிரிழப்பு. தமிழீழ விடுதலை புலிகளை தோற்கடித்தவர்களை இன்று வெளிநாடுகளில் கூலிப்படையாக செயல்படுவதாக பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் வெளிநாடுகளில் கூலிப்படையாக இணைப்பதாக வெளியாகும் போலி பிரச்சாரங்களில் இருந்து விலகியிருக்குமாறு பாதுகாப்பு படைகளின் பிரதானி ஜெனரல் சவேந்திர சில்வா கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்சரிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் ரஷ்ய போரில் இலங்கை ராணுவத்தின் முன்னாள் வீரர்கள் கூலிப்படைகளாக இணைந்து செயற்படுவதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. அத்துடன் இந்த போரில் இலங்கையர்கள் பலர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக சம்பளம், குடியுரிமை உள்ளிட்ட போலி வாக்குறுதிகளால் அழைத்து செல்லப்படுகின்ற வீரர்கள் அங்கு கூலிப்படையாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் எமது தேசத்தின் பெருமையாக இருந்த இந்த படை வீரர்கள் இன்று போலியான வாக்குறுதிகளுக்கு அடிபணிந்துள்ளதாகவும் போர் வீரர்கள் மற்றும் தேசபக்தர்கள் என்று வரையறுக்கும் விழுமியங்களையும் அவர்கள் கைவிட்டுள்ளதாக சவேந்திர சில்வா குறிப்பிட்டுள்ளார். கடமை, மரியாதை மற்றும் தாய்நாட்டிற்கான விசுவாச உணர்வு ஆகியவற்றால் ராணுவ வீரர்கள் கட்டுப்பட்டிருக்க வேண்டும் என்று சவேந்திர சில்வா மேலும் தெரிவித்துள்ளார். ஆனால் இன்று பணம் மற்றும் நிலையற்ற பெருமைக்காக தங்களின் விசுவாசத்தை கைவிடும்படி தூண்டப்படுவதாகவும் கூலிப்படை என்பது உன்னதமான போர் நடவடிக்கை இல்லை என்றும் மாறாக இது ஆபத்தான பாதை என்றும் சவேந்திர சில்வா அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளார். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடத்திற்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் நியமிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டயானா கமகே ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் தெரிவாகியிருந்தார். பின்னர் அவர் ஆளும் கட்சிக்கு ஆதரவளிப்பதாக அறிவித்து அரசியலில் இணைந்து கொண்டார். ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவதற்கு தகுதியற்றவர் என்று உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது முஜிபுர் ரஹ்மான் கொழும்பு மாநகர சபையின் மேஜர் வேட்பாளராக போட்டியிடும் நோக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகினார். எனினும் முஜிபுர் ரஹ்மானை தேசிய பட்டியலினூடாக மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிப்பது குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இதுவரையில் வெளியிடப்படவில்லை. பொது தேர்தலை முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷ மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேற்று சந்தித்த போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் முதலில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே முனைப்பு காட்டி வருவதாக அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை பசில் ராஜபக்ஷ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். பொதுஜன முன்னணியின் பெரும் எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படுவதனை விரும்புவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் எந்தவொரு தேர்தல் நடத்தப்பட்டாலும் அதனை எதிர்நோக்கு ஆயத்தமாகுமாறு பசில் ராஜபக்ஷ கட்சி உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். எதிர்வரும் பத்தாம் தேதிக்கு முன்னர் மின் கட்டண குறைப்பு முன்மொழிவுகளை வழங்குமாறு மின்சார சபைக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான முன்மொழிவுகள் இம்மாதம் முதலாம் தேதி வழங்கப்படவிருந்த போதிலும் மின்சார சபை அதற்கு கால அவகாசம் கோரியுள்ளதாக ஆணைக்குழுவின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதன்படி எதிர்வரும் பத்தாம் தேதி வரை அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை மாதம் மின் கட்டணம் குறைப்பு சதவீதம் அறிவிக்கப்படும் என்று பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தற்போது உலகின் பெரும்பாலான விமான சேவை வழங்கும் நிறுவனங்கள் நட்டத்தில் இயங்குவதாக விமான சேவைகள் அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் அமர்வில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் கேஷா விதானகேவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் பொருளாதாரத்தில் அபிவிருத்தி அடைந்த நாடுகளின் விமான சேவை நிறுவனங்களான ஏர் இந்தியா மற்றும் சுவிஸ் ஏர்லைன்ஸ் போன்ற நிறுவனங்கள் கூட நஷ்டமடைந்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கமைய இலங்கை போன்ற சிறிய நாடுகள் தங்களின் விமான சேவைகளை நடத்தி செல்வதில் கடினத்தன்மை இருப்பதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையில் முதலீட்டு பற்றாக்குறை காணப்படுவதோடு விமானங்கள் குத்தகைக்கு எடுக்கப்படுகின்றன. இதனால் விமான சேவைகளில் பணியமர்த்தப்பட்டுள்ள ஆறாயிரம் பணியாளர்களின் வேலை பாதுகாப்பை செய்ய இன்னொரு நிறுவனத்துடன் பங்காளராக இணைந்து பாரிய முதலீட்டை கொண்டுவர வேண்டியுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். பிரித்தானியாவை தளமாக கொண்ட மருந்து தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ராஜெனிகா தனது கோவிட் நைன்டீன் தடுப்பூசிகளை உலகம் முழுவதிலும் இருந்து மீளப்பெறுவதற்கு தீர்மானித்துள்ளது. அஸ்ட்ராஜெனிகாவின் கோவிட் நைன்டீன் தடுப்பூசி அரிதான மற்றும் ஆபத்தான பக்க விளைவை ஏற்படுத்தும் என்று நீதிமன்ற ஆவணங்களின் ஊடாக அண்மையில் ஒப்புக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் உலகம் முழுவதிலும் இருந்து தடுப்பூசிகளை மீள பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தடுப்பூசி இனி தயாரிக்கப்படவோ அல்லது விநியோகிக்கப்படவோ மாட்டாது என்று நிறுவனம் அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தடுப்பூசிகளை மீளப்பெறுவதற்கான விண்ணப்பம் மார்ச் ஐந்தாம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் மே ஏழாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்கள் வங்கியில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்பில் வெளியாகும் விளம்பரங்கள் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு நாட்டு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வங்கியின் முகப்புத்தக பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. குறித்த அறிவுறுத்தலில் உயர்தரத்தில் தேர்ச்சி பெற்று பதினெட்டு தொடக்கம் முப்பது வயதிற்கு உட்பட்டு இளைஞர் யுவதிகளுக்கு மக்கள் வங்கியில் வேலைவாய்ப்பு இருப்பதாகவும் மற்றும் முழுமையான விவரங்களை அறிய கீழே உள்ள நீல நிற இணைப்பை கிளிக் செய்யவும் அல்லது பேங்க் என்று கமெண்ட் செய்யவும் என்று கோரும் இந்த விளம்பரம் முற்றிலும் போலியான மோசடியாகும். இந்த விளம்பரத்திற்கு மக்கள் வங்கிக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இத்தகைய வங்கிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை.
இத்தகைய மோசடிக்காரர்களின் செயல்களில் சிக்கிக் கொள்ள வேண்டாம் எனவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு மக்கள் வங்கியின் வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்கள் எந்த நேரமும் மக்கள் வங்கியின் உத்தியோகபூர்வ இணையதளம், உத்தியோகபூர்வ சமூக ஊடக கணக்குகள் மற்றும் பொது செய்தித்தாள் விளம்பரங்கள் போன்ற உத்தியோகபூர்வ ஊடகங்களில் மட்டுமே வெளியிடப்படும். அத்தகைய உத்தியோகபூர்வ விளம்பரங்கள் இத்தகைய மூன்றாம் தரப்பு சமூக ஊடகங்கள் அல்லது பிற தரப்பினர் மூலமாக ஒருபோதும் விளம்பரப்படுத்தப்படுவதில்லை என்பதையும் நாம் வலியுறுத்துகிறோம் என குறிப்பிட்டுள்ளது. மன்னார் தீவில் அதானி நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை உயர்மின் திட்டத்திற்கு இலங்கை அமைச்சரவை வழங்கிய அங்கீகாரத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்திஜோகு மார்க்சஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மன்னார் தீவில் மீண்டும் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த திட்டத்தினால் எமக்கு வரவுள்ள அழிவுகள் குறித்து நாங்கள் பல வருடங்களாக கூறி வருகின்றோம். குறித்த திட்டத்தினால் எமது வாழ்விடம் திட்டமிட்டு பறிக்கப்பட உள்ளது. எமது பண்பாடு மற்றும் வரலாற்று சுவடுகள் அழிக்கப்பட போகின்றது. மக்களின் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்பட போகின்றது. மாணவர்களின் கல்வி மற்றும் அவர்களின் எதிர்கால நல வாழ்வும் பாதிக்கப்படும் நிலை ஏற்படும். எமது வளமான மண் அழிக்கப்பட்டு எதுவுமற்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும். எனவே எமது மக்களை ஒன்று கூட்டி பாரிய எதிர்ப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். இவ்விடயம் குறித்து ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு சென்று அவரது முடிவை நாங்கள் எதிர்பார்க்க உள்ளோம் என்று தெரிவித்தார். மகாவலி அபிவிருத்தியின் பெயரால் மேற்கொள்ளப்படும் நில ஆக்கிரமிப்பை நிறுத்தக் கோரி கொக்கு தொடுவாய் கொக்குலாய் கருநாட்டுக்கேணி பிரதேச மக்களினால் இன்று காலை வடமாகாண ஆளுநர் செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. மகாவலி என்னும் பெயரில் தமிழர்களின் பூர்வீக காணிகளை அபகரிக்காது, மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து, எமது வாழ்வாதாரத்தை பறிக்காதே, மகாவலி அபிவிருத்தி முல்லைத்தீவில் பௌத்த மயமாக்கலுக்காக எமக்கு நீதி வேண்டும், மகாவலி திட்டத்தை எமது மண்ணில் நிறுத்து என்ற பதாதைகளை தாங்கியவாறு குறித்த கவனஈர்ப்பு போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மகாவலி நில ஆக்கிரமிப்பு தொடர்பாக ஆளுநரின் செயலாளரிடம் மகஜர் கையளிக்கப்பட்டது.
இந்த மகாபலி எல் என்ற இதில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கமநல சேவை திணைக்களத்தினால் முல்லைத்தீவு மாவட்ட கூட்டத்தில் வழங்கப்பட்ட அறிக்கையின்படி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏக்கர் அறுநூற்றி இருபத்தஞ்சு பயனாளிகளுக்குரியது. இந்த காணிகள் இன்றைக்கு மக்கள்கிட்ட இல்லை. ஆனால் சிங்கள மக்கள் அந்த காணிகளுக்குள்ள வந்து மகாபலி அதிகார சபைன்ற துணையோடு அந்த காடுகளை துப்புரவாக்குறது, அந்த காணிகளில் பயிரிடுறது, முந்திரிய குளம், ஆமையன் குளம், மறைச்சிக்கட்டி குளம் என்று சொல்லக்கூடிய குளங்கள் எல்லாத்தையும் பறித்து நீர்ப்பாசன காணியை தாங்களே வச்சிருக்கிறது. இப்படி ஒரு ஒரு கொள்ளையாக அங்கே முல்லைத்தீவில் நடந்து கொண்டிருக்கு. இதை நாங்கள் எத்தனையோ தடவை பல பலருக்கும் இதை பற்றிய விளக்கங்களை நாங்கள் கொடுத்துருக்கு. இன்றைக்கு முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்துக்கோ அல்லது பிரதேச செயலகத்துக்கோ இதை கூடுதலாக போய் சொல்லிவிட்டார்கள் என்ற வகையில் தான் ஆளுநற்ற ஆஃபீஸுக்கு அங்கே முல்லைத்தீவில் இருந்து ரெண்டு பஸ்ஸில் ஆட்களை ஏற்றி கொண்டு நாங்கள் இங்கே வந்து இந்த சனம் இதில் இருக்குது காவல். அதுவும் பெரிய கஷ்டப்பட்டு தான் இந்த உள்ளுக்க போக விடாமல் போலீஸார் மறித்த நிலையில் இவிடத்தான் நிற்குது.
நீதிமன்றத்தை அவமதித்ததாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திரவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட முறைப்பாட்டினை எதிர்வரும் ஜூன் மாதம் பதினான்காம் தேதி அழைக்குமாறு மேல்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை இரண்டு வாரங்களுக்குள் தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கிருணிகா பிரேமச்சந்திரவின் சட்டத்தரணிகளுக்கு நீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. ஊவா மாகாண ஆளுநர் முகமது முசம்மிலின் மகன் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வருகின்றது. உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் தரவரிசையில் இலங்கை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதன்படி இலங்கையில் வாழும் மக்கள் சராசரியாக இரவில் பல மணி நேரம் உறங்குவதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. உலகில் உள்ள அறுபது நாடுகளில் வாழும் மக்களின் சராசரி தூக்கத்தின் அளவை அடிப்படையாக கொண்டு உலகில் எந்த நாட்டில் மக்கள் ஒரு இரவில் அதிகளவு தூங்குகின்றார்கள் என்பதை கண்டறிய ஆராய்ச்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதேவேளை ஒவ்வொரு இரவும் சராசரியாக எந்த நகரத்தில் மக்கள் அதிகம் உறங்குகின்றார்கள் என்பதை கண்டறிய ஐக்கிய ராச்சியத்தின் நாற்பது நகரங்களில் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் அடிப்படையில் பல்கேரியா, அங்கோலா மற்றும் இலங்கை ஆகிய நாடுகள் உலகின் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் தரவரிசையில் முதல் மூன்று இடத்தை பெற்றுள்ளது. அத்துடன் ஐக்கிய ராச்சியத்தின் நகரங்களின் தரவரிசையில் நார்விச் நகரம் முதலாம் இடத்தை பெற்றுள்ளது. காலி உரகஸ் மன்கந்திய போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு கழுவெலகுட பகுதியில் உள்ள வீட்டிலிருந்து பெண்ணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் ஐம்பது வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார். குறித்த பெண் வீட்டின் படுக்கை அறையிலேயே சில நாட்களுக்கு முன்னர் இறந்துள்ள நிலையில் தற்போது சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வேலைக்காக கணவர் வெளிநாடு சென்றுள்ள நிலையில் குறித்த பெண் தனியாகவே வீட்டில் வசித்து வந்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. சடலம் பிரேத பரிசோதனைக்காக எல்பிட்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குருநாகல் பொத்துக்கிர போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு பெம்முள்ள பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக பொத்துகேர போலீசார் தெரிவித்தனர். வதாகடு பிரதேசத்தைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பெம்முள்ளவிலிருந்து ககவத்தை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கென்னேரியா பாலத்திற்கு அருகில் விழுந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த மோட்டார் சைக்கிள் செலுத்துனரும் பின்புறத்தில் அமர்ந்திருந்து இளைஞரும் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இளைஞர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவரது சடலம் குருநாகல் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.
ஆஸ்திரேலியாவில் கல்வி கற்க வரும் சர்வதேச மாணவர்கள் தங்கள் விசாவை பெறுவதற்கு வைத்திருக்க வேண்டிய சேமிப்பு தொகையை ஆஸ்திரேலிய அதிகாரிகள் மீண்டும் உயர்த்தியுள்ளனர். மேலும் சேமிப்பு கணக்குகள் குறித்து தவறான தகவல் தெரிவிக்கப்பட்டால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவிற்கு வரும் குடியேற்றவாசிகளின் எண்ணிக்கையை குறைக்கும் நோக்கில் இந்த முடிவை அதிகாரிகள் எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை முதல் சர்வதேச மாணவர் ஒருவர் ஆஸ்திரேலிய விசாவிற்கு விண்ணப்பிக்க தங்களுடைய சேமிப்பு கணக்கில் ஆஸ்திரேலிய டாலர்கள் இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பத்து இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். கடந்த அக்டோபரில் இந்த தொகை இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒரு ஆஸ்திரேலிய டாலர்களிலிருந்து இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐந்து ஆஸ்திரேலிய டாலர்களாக உயர்த்தப்பட்டது.